ஓ, ஸ்ரீலங்காவா? ஓ, சூப்பர் சூப்பர்யா.
இல்லையா?
ஆ.
நல்லா இருக்கீங்களா?
பவிதேன். ஸ்ரீலங்காலேருந்து நம்மளுக்கு நண்பர்கள் வருவாங்க.
ம்.
அடுத்த ஒரு நண்பர் வந்திருக்காங்க. பவிதேன், ஒரு லைக் பண்ணிருங்க. லைக் வந்ததுக்கு நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
சாப்பிட்டீங்களா? I go self I come from my live, please tell all.
இங்கிலீஷ்லயே போட்டோமா?
அம்மா அது என்னம்மா இங்கிலீஷ் எழுதுறா பரணி.
வேறா தம்பி ஃபுல்லா இங்கிலீஷ் எழுதுறாரு. அருள்.
ரொம்ப நன்றியா. ஒவ்வொரு இங்கிலீஷ்க்கு அர்த்தம் தெரியும் பரணி, ஒவ்வொரு இங்கிலீஷ்க்கு படிக்கவே தெரியாது. 5 தான் அப்போ 5 படிச்சிருக்கேன்.
பெரிய பிடிக்கும்.
அம்மா நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா?
சாப்பிடலையா?
அம்மான்னு சொன்னதுக்கு நன்றியா நன்றியா பவிதை.
நன்றி.
அப்பா அம்மா உங்க நேம்? அம்மா.
என் பேர் ராணி, அது பேர் தாஸ்.
அப்பா பேர் தாசியா, அம்மா பேர் ராணி. அதுதான் சுருக்கமாக வச்சுருக்கோம்.
Royal king.
அம்மா இன்னைக்கு நம்மளுக்கு பசங்களாம் வராங்க. ஆமாம், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு லைவ் போடாம விட்டுறதுல இன்னைக்கு மிஸ் பண்ணியிருப்பேன் இவங்களெல்லாம்.
அந்த தம்பி, இந்த தம்பி எங்க படிக்கிறா?
ஆமாம், ஸ்ரீலங்காவில். உங்களுக்கு எத்தனை பசங்க?
எங்களுக்கு 3 பசங்க.
மகாலட்சுமி எங்களுக்கு 3 பசங்கப்பா.
3 ஆம்பளை பசங்க.
ஆமாம், மூத்தவங்க 3 ஆம்பளை பசங்க. மூத்த இன்ஜினியரிங் படிக்காங்க, ரெண்டாவது பிஏ படிக்கான், மூணாவது +2க்கு பப்ளிக் ரெடியாக இருக்கான்.
காலேஜுக்கு ரெடியா இருக்கான்.
பாய் பாய் அம்மா அப்பா அண்ணா.
யாரு? பரணியா?
பரணி.
என்ன பரணி போற?
பை டெல் அண்ணா. நான் சாப்பிடுவான், சாப்பிட்டு வா.
சாப்பிட்டு வா.
அப்பா கிட்டேயும் சொல்லு. லைவுக்கு வந்து லைக் பண்ணதுக்கு நன்றி. ராஜ்குமார் வணக்கம் அண்ணே.
சாப்பிட்டு வா பரணி.
வணக்கங்க. வாங்க, எப்படி இருக்கீங்க? டியூட்டி முடிஞ்சிச்சா?
எல்லாத்தையும் வர வச்சுட்டு அவன் போயிட்டான் பரணி.
ஆமாம், வருவான். மகாலட்சுமி கிளம்பும் போத்துல பாய் பாய் சொல்லிட்டு கிளம்புங்க. பவிதேவ் நீங்களும் சொல்லிட்டு கிளம்புங்க. ஏன்னா நீங்கள் இருக்கீங்கன்னு நாங்கள் போட்டுக்கிட்டே பார்த்துக்கிட்டே இருப்போம். நெட் பேலன்ஸ் முடிந்து விட்டது, அதனால் இவ்வளவு விளையாட்டு.
யாரு
ராஜ்குமார். சரி, ஆல் the two அண்ணா பாய். எல்லாருக்கும் பாய் சொல்கிறேன். ஓகே பாய்யா, நல்லா சாப்பிடு, நல்லா படி. நெட் பேலன்ஸ் போட்டாச்சா?
பரணிக்கா?
இல்லை ராஜ்குமார்.
என்னைக்கு இன்னைக்கா?
ஆமாம், நாங்களும் நெட் பேலன்ஸ் கம்மியாக தான் வச்சுருக்கோம். இருந்தாலும் லைவ் போடணும்னு போட்டுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு லைவ் போடாமல் இருந்தோம்னா ரெண்டு பசங்க கிடச்சிருக்காங்க இன்னைக்கு. பொண்ணு ஒன்று, பையன் ஒன்று, ஸ்ரீலங்காவில் இருந்து.
மகாலட்சுமி காணும்.
8 மணிக்கு லைவுக்கு வரலாமே. 8 மணிக்கு ஒன்றா 8 மணிக்கு ஆஃபீஸில் இருப்போம்.
நாங்க கண்ணையில இருக்கோம்.
எங்களுக்கு 8:15 8 மணிக்கு மேலே தான் வேலை ஒர்க் முடியும். அப்புறம் அதுக்கப்புறம் அங்கேருந்து இங்கே வந்து அதுக்கப்புறம் குளிச்சுட்டு காஃபி கீஃபி குடிச்சிட்டு சாப்பாடெல்லாம் தயார் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் லைவுக்கு உட்காருவோம். அதுக்கே 10 மணி ஆயிடும்.
வீட்டுல இருந்தா நம்ம ஆட்டு போட்டுக்கிட்டே உட்காந்துருக்கோம்.
வேலைக்கு போகாம இருந்தால் நம்ம பாட்டு லைவ் போட்டுக்கிட்டே இருக்கலாம். எங்கே வேலை பார்க்குறீங்க மகாலட்சுமி பாப்பா? சிவகாசியில் அச்சாவாசி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம் ஐயா. அப்பா அம்மா ஒரே இடத்துல தான் வேலை பார்ப்போம். காலையில் 1 ஓலை போயிட்டு 1 ஓலை வருவோம்.
தூங்குறாங்க நம்ம பார்க்கணும்.
யாருக்குங்கிறா அவனா?
அருள் தூங்கிட்டான்.
அவன் நாளைக்கு லீவு தானே, அவனுக்கு லீவு தான், நமக்கு தான் வேலை.
ம்.
வாங்க பூவரசன், பூவரசன்.